ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நம்ம காஞ்சன பத்ததிங்கிற சாப்டரில் இருக்கோம். இது 746வது ஸ்லோகம். கனகமபி திருணம் ஏ மன்வதே வீதராகாः த்ரணமபி கனகம் தே ஜானதே த்வத் பிரகாசைஹ மதுரிபுபதரக்ஷே யத் த்வத் அர்த்த உபநீதான் பரிணமயசி ஹைமான் தேவி தூர்வாங்குராதீன். கனகம் அபி திருணம் யே மன்வதே வீதராகாः த்ரணமபி கனகம் தே ஜானதே த்வத் பிரகாசைஹ மதுரிபுபதரக்ஷே யத் த்வத் அர்த்த உபநீதான் பரிணமயசி ஹைமான் தேவி தூர்வாங்குராதீன். மதுரிபு பதரக்ஷே மதுசூதனின் பாதரக்ஷே. மதுனா மது என்கிற அரக்கன், ரிப்புன்னா அவனுக்கு எதிரி. அதனால் மதுசூதனின் பாதரட்சையை நம்ம சொல்லிக்கலாம். தேவி தேவியே, வீதராகாக உலக விஷயங்களில் ஆசையை விலக்கினவர்களுக்கு, ராகான்னா ஆசை, கம்பேஷன், பேஷன் அர்த்தம். வீதான்னா அது இல்லாதவர்கள். அதனால் வீதராகாக உலக விஷயங்களில் ஆசையை விலக்கினவர்களுக்கு கனகமபி தங்கம் கூட, பொன் கூட, சொர்ணம் கூட, திருணம் ஏ மன்பதே தூசி போல் அல்லது அருகம்புல்லின் காய்ந்த நுனி போல் மன்பதே கருதப்படும். அவர்களால் எப்படி கருதப்படும்? எப்படி? மதுசூதனனின் பாதரட்சையே தேவியே, உலக விஷயங்களில் ஆசையை விலக்கினவர்களுக்கு தங்கம் கூட தூசி போல் அல்லது அருகம்புல்லின் காய்ந்த நுனி போல் கருதப்படும். அதே சமயம் தொத்பிரகாசைஹி உமது தங்க ஒளி பிரகாசத்தினால் திரணமபி கனகம் தூசியும் தங்கமாகும். உம்முடைய தங்க ஒளியினுடைய பிரகாசத்தினால தூசி கூட தங்கமாயிடும் என்பதும் ஜானதே அவர்களுக்கு தெரியும். புரிஞ்சுதா? தங்கமும் தூசி தான் சாதாரணமாக நினச்சின்னு இருப்பா அவன். ஆனால் உம்முடைய தங்க ஒளி கிரணங்களினால் தூசியும் தங்கமாகும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு மெசேஜ். எத்து எந்த தூர்வாங்குராதீன் அருகம்புல் கற்றைகள் த்வத் அர்த்த உபநீதான் உமக்காக உமது எதிரில் அல்லது முன்னால் வைக்கப்பட்டனவோ அவைகளை ஹைமானு தங்கமயமாக பரிணமயசி பரிமளிக்கச் செய்தீர். இதை பார்த்து தான், அதாவது பாதுகைக்கு முன்னாலே அருகம்புல்லை வச்சுருந்தான், அது அருகம்புல்லை சமர்ப்பிப்பதற்கோசரம் அந்த அருகம்புல் தங்கமயமாகிவிட்டது. இதை பார்த்ததுனால உமது ஒளி தங்க ஒளி பிரகாசத்தினால் தூசியும் தங்கமாகும் என்பது அவர்களுக்கு தெரியும். சாதாரணமாக அவர்கள் தங்கத்தை தூசின்னு தான் மதிப்பார்கள். இதான் மொத்தமான அர்த்தம். அந்த வீதராகாங்கிறது முக்கியம். உலக விஷயங்களில் ஆசை விலக்கியவர்களுக்கு இதான் அந்த ஸ்லோகம் ஒட்டுமொத்தமான அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாம். கனகமபி திருணம் ஏ மன்வதே வீதராகாः த்ரணமபி கனகம் தே ஜானதே த்வத் பிரகாசைஹ மதுரிபு பதரக்ஷே யத் த்வத் அர்த்த உபநீதான் பரிணமயசி பரிணமயசி ஹைமான் தேவி தூர்வாங்குராதீன். இப்போ 747வது ஸ்லோகத்தையும் பார்த்துடலாம். விசுத்திம் அதிகச்சதி ஜ்வலன சங்காத் காஞ்சனம் விதந்தி ஜ ஜகந்தி தத்ன கலு தத் விபர்யஸ்தி விபர்யஸ்தி விபர்யஸ்யதி கதம் கனகபாதுகே கமலலோச்சனே கமலலோச்சனே சாட்சிணி த்வயா ஏவ பரிசுத்ததா ஹுதபுஜோபி ஜாகட்யதே ஜாகட்யதே விசுத்திம் அதிகச்சதி ஜ்வலன சங்கமாத் காஞ்சனம் விதந்தி ச ஜகந்தி தத்ன கலு தத் விபர்யஸ்யதி கதம் கனகபாதுகே கமலலோச்சனே சாட்சிணி த்வயா ஏவ பரிசுத்ததா ஹுதபுஜோபி ஜாகட்யதே.
கனக பாதுகை தங்கமயமான பாதுகையே ஜுவலன சங்கமாத்து அக்னியில் சுட்டபின்தான் காஞ்சனம் தங்கம் விசுத்திம் அதிகச்சதி கலங்கங்கள் நீங்கி சுத்தமாகிறது. நெருப்பில் சுட்டணும் தங்கத்தை அப்படின்னு சொல்லுவோம். தங்கத்தை நெருப்பில் இட்டால் தான் அது சுத்தமாகும். அதைத்தான் இப்படி சொல்கிறார். தங்கமயமான பாதுகையே அக்னியில் சுட்டபின் தங்கம் களங்கங்கள் நீங்கி சுத்த தங்கம் ஆகிறது. கரெக்டாக ஆச்சு. ஜெகந்தி ச விதந்தி விதந்தி ஜெகந்தி ச விதந்தி உலகில் உள்ளோரும் இதை அறிவர். சாதாரணமாயிடுது. கமலலோச்சனே சாட்சிணி புண்டரீகாட்ச பெருமானின் சாட்சியாக. கமலலோச்சனேன்னு புரியுறது, தாமரை போன்ற கண்கள் உடையவனே. புண்டரீகாட்சன்னு பெருமாளுக்கு பேர். அதனால் புண்டரீகாட்ச பெருமான் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். புண்டரீகாட்ச பெருமானின் சாட்சியாக கதம் எவ்வாறு துவயா ஏவ தேவரீரால் மட்டும் ஹுதபுஜோபி அவுசுகளை ஏற்கும் அக்னிக்கு. அவுசுன்னா என்ன? நம்ம யஜ்ஞத்தில் போடுற ஹவுஸ் அதெல்லாம் ஏற்கின்ற அக்னி அது சுத்தமாக இருக்கணும். அதனால் ஹுதபுஜோ ஹுதபுஜா அப்படின்னா அக்னின்னு அர்த்தம். புஜபுஜாக்கு என்ன அர்த்தம்? அவுசுகளை வாங்குகின்ற கையை உடைய அக்னின்னு அர்த்தம். ஹுதபுஜோபி அவுசுகளை ஏற்கும் அக்னிக்கு பரிசுத்ததா பரிசுத்தத்தன்மையை, அது அதனுடைய பியூரிட்டின்னு அர்த்தம். பரிசுத்ததா ஜாகட்யதே கிடைக்கும்படி செய்ய முடிகிறது. எப்படி? கமலலோச்சனே சாட்சிணி புண்டரீகாட்ச பெருமானின் சாட்சியே இருக்குது. எவ்வாறு உம்மால் மட்டும் ஹவுசுகளை ஏற்கும் அக்னிக்கு நெருப்புக்கு கூட பரிசுத்தத்தை தர முடிகிறது அப்படின்னு கேள்வி. தத்ன கலு தத் விபர்யஸ்யதி, இது இயற்கைக்கு மாறுபட்டதாக இருக்கிறது அல்லவா? இது மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. நெருப்புங்கிறதே சுத்தமானது. ஆனால் அந்த நெருப்புக்கும் பரிசுத்தத்தன்மையை தருவது பெருமானுடைய பாதுகை. இதற்கு பெருமானே சாட்சின்னு வேற சொல்கிறார். இது எப்படி முடியும் என்று அதிசயப்படுறாருன்னு புரிஞ்சுக்கலாம் சொல்கிறார். அத்தமாக ஒரு தினம் படிச்சு விடலாம். தங்கமயமான பாதுகையே அக்னியில் சுட்டபின் தான் தங்கம் களங்கங்கள் நீங்கி சுத்த தங்கம் ஆகிறது. உலகில் உள்ளோரும் இதை அறிவர். புண்டரீகாட்ச பெருமானின் சாட்சியாக எவ்வாறு தேவரீரால் மட்டும் அவுசுகளை ஏற்கும் அக்னிக்கு, அவுசுன்னு உங்களுக்கு புரியுறது, அக்னிக்கு பரிசுத்தத்தன்மை கிடைக்கும்படி செய்ய முடிகிறது. இது இயற்கைக்கு மாறுபாடாக இருக்கிறது அல்லவா? அந்த விபர்யா விபர்யஸ்யதி இது மாறுபட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அர்த்தமாக ஸ்லோகம் படிக்கலாமா? விசுத்திம் அதிகச்சதி ஜ்வலன சங்கமாத் காஞ்சனம் விதந்தி ச ஜகந்தி தத் ந கலு தத் விபர்யஸ்யதி கதம் கனகபாதுகே கமலலோச்சனே சாட்சிணி த்வயா ஏவ பரிசுத்ததா உதபுஜோபி ஜாகட்யதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.